நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோமோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நம்ம மீனாட்சி தீபாவும் பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன தீபா ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல், உனக்கு இன்னையிலேருந்து விடிவு காலம்னு வை அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான்க்கா, ஆனால் கார்த்திக் சார் வந்துட்டு இன்னும் அப்படின்னு சொல்ல, என்ன சரியாக சமாதானம் ஆயிட்டாரா இல்லையா அப்படின்னு கேட்க, இல்லைக்கா கோபம் இருக்குது ஆனால் இல்லை அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு தீபா, நீயும் ஹஸ்பண்டு மாதிரி பெரிய புதிரெல்லாம் போட்டுட்டு இருக்காத, டக்குன்னு உள்ளதை உள்ளபடி சொல்லு அப்படின்றாங்க. இல்லைக்கா அவர் வந்துட்டு என் மேலே கோவமாக இருக்காருன்னு சொல்லவும் மாட்டிக்காரு, சொல்லாமல் இருக்கவும் மாட்டிக்காரு, அதாவது கொஞ்சம் வருத்தன்ற மாதிரி சொல்கிறாருக்கா அப்படின்னு சொல்ல, ஏய் அதெல்லாம் உன்னால் சமாளிக்க முடியாதாக்கோ, இங்கே பாரு நீ வந்துட்டு கெஞ்சி பார்த்த, அதுக்கு அவர் சரிப்பட்டு வரலன்னா கொஞ்சி பாரு அப்படின்னு சொல்ல, என்னக்கா இது அப்படின்றாங்க. ஆமாம் தீபா, பொண்டாட்டியா இனிமேல் நீ எல்லா உன் கடமைகள்லாம் எடுத்து அவருக்காக எல்லா வேலையும் விழுந்து விழுந்து செய்யி, அதெல்லாம் கார்த்திக் தம்பி மனசு மாறிடுவார் அப்படின்னு சொல்ல, என்னமோக்கா இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க. ஏ தீபா இங்கே பாரு, இதெல்லாமா தீபா உனக்கு சொல்லி கொடுப்பாங்க, இங்கே பாரு இனிமே வீட்டில் உனக்கு கிடைக்க போகிற மரியாதையே வேற, அந்த ஐஸ்வர்யாவும் அத்தையும் மூஞ்சி எங்கே கொண்டு போய் வச்சுருக்காங்க நானும் பார்க்கத்தானே போகிறேன், என்னமோ உனக்கு திறமில்ல அதுன்னு என்னம்மா சவுடால் ஊட்ட அலைஞ்சு, இப்போ பார்த்தியா நீ தான் அந்த பல்லவின்னு தெரிஞ்சப்போ முகம் அப்படியே அந்த ஐஸ்வர்யாவுக்கு சுருங்கி போனதை பாரு, எனக்கு என்னமோ அவளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்குமோன்னு டவுட்டாக தான் இருக்குது, இல்லாட்டி இந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் ஊதி பெருசாகிருப்பா அப்படின்னு சொல்ல, எப்படியோக்கா என் மனசில் உள்ள பாரம் இறங்கிருச்சு அப்படின்னு சொல்ல, ஆமா தீபா இன்னையிலேருந்து நீ சந்தோஷமா இருப்பேல அப்படின்றாங்க. ஆமாக்கா இருந்தாலும் கார்த்திக் சார் முழுசார என்னை மன்னிச்சு ஏற்றுட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி முடிக்கவங்களையுமே, தீபா இங்கே பாரு நீ ஒரு பிரச்சனை முடிஞ்சுன்னு வச்சுக்கோ, அடுத்த பிரச்சனையை நீயே தலையில் தூக்கி டிங்கு டிங்குன்னு ஆட ஆரம்பிச்சிருவ, அப்படிலாம் வந்துட்டு நீ எதுவும் நினைக்காத, சீக்கிரம் கார்த்திக் தம்பி மனசு மாறிடுவார், என்னதான் இருந்தாலும் அவருக்கு கொஞ்சம் மனக்கசப்பு இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, சீக்கிரம் மாறணும் தான்க்கா நானும் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் அபிராமி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஐஸ்வர்யா வந்துட்டு அதே ஹாலில் தான் இருக்காங்க. எதுக்கு இந்த அத்தை இவ்வளோ சீரியஸாக இங்கே நின்று வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கப்போ நம்ம தீபா வந்துட்டு ஆஃபீஸ் கிளம்பி போகிறதுக்காக விருட்டு விருட்டுன்னு வர்றாங்க. அத்தா நீ அந்த ரோஸ் கலர் ஹேண்ட்பேக்கை விட மாட்டியா அத்தா அப்படின்னு தான் இருக்குது. அந்த ஹேண்ட்பேக்கை போட்டுட்டு டிங்கு டிங்குன்னு வர, இரு தீபா அப்படின்னு சொல்ல, தீபாவுக்கு பயங்கர ஷாக்கு, என்னடா நேற்று கார்த்திக் சார் கொடுத்த எஃபெக்டை இன்னைக்கு பிரதிபலிக்கு போல அப்படின்ற மாதிரி தீபா வந்துட்டு பார்க்க இந்த அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. தீபாக்கே ஒன்றும் புரியல, ஓ நான் பல்லவின்றதுனால கிடைக்கிற சன்மானமா அப்படின்னு பார்த்தா அதுக்காண்டிலாம் கிடையாது, இவங்க சொந்தக்காரங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன்னு சொல்லியிருந்தாங்கல்ல மேரேஜ்னு, அதுக்கு சேரீ எடுக்கிறதுக்காண்டி தான் கொடுத்துருக்காங்க அந்த பொண்ணுக்கு. இந்த தீபா நீயே வந்துட்டு கடையில் ஒரு நல்ல சரியாக பார்த்து எடுத்துரு, இங்கே பாரு இங்கேருந்து போகும்போது எதுக்கும் அமௌண்ட்டை பார்த்து எண்ணி எடுத்துகிட்டு போ சரியா, அதுக்கடுத்து இன்னைக்கு சொன்னது ஞாபகம் இருக்குல்ல உனக்கு, அன்னைக்கு கூப்பிட்டு சொன்னல விளக்கு போடணும் அப்படின்னு, நான் கோவிலில் உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன், ஃபோன் பண்ணுறேன் கரெக்டாக வந்துரு அப்படின்னு சொல்ல, அடி ஆத்தா நம்ம அபிராமியா இது இவ்வளோ நல்லா பேசுறியே அப்படின்னு தான் இருக்குது.
அடுத்து வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஐஸ்வர்யா அங்கே பொறுமை போயிருக்க, ஒரே நாளில் உங்கள் மகன் சொன்னதுனால எப்படி தலைகீழாக மாறிட்ட, அந்த அபிராமியா இந்த அபிராமி ச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அந்த சைடு கோவத்தில் இருக்கா. சரிங்க அத்தை, நான் கரெக்டாக வந்துடுறேன், ஃபோன் அட்டன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்கூல் டீச்சர்கிட்ட பிள்ளைங்க மண்டையை ஆட்டுற மாதிரி வெக்கு வெக்குன்னு தீபா ஆட்ட அபிராமி வேண்டாம் வெறுப்பா அங்கேருந்து கிளம்பிட. தீபா வந்துட்டு பணத்தை என்னன்னு சொல்லிட்டாங்களே, அதனால் உட்காந்து அப்படியே எண்ணிக்கிட்டு இருக்காங்க மேடம் முழு மூச்சா. சோஃபாவில் அவங்களோட அந்த ரோஸ் கலர் ஹேண்ட்பேக்கை வைக்க ஐஸ்வர்யா பக்கத்தில் அப்படியே தெரியாமல் நான் வந்து நைஸாக உட்காடுறாங்களாம். உட்காந்துட்டு தீபா பேக்கில் இருந்த மொபைலை மட்டும் எடுத்து வச்சுக்கிறாங்க. ஏன்னா அபிராமி கால் பண்ணுறப்போ தீபா வந்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணக்கூடாது, அதுதான் ஐஸ்வர்யாவோட எண்ணமாக இருக்குது. ஃபோன் எடுத்துக்கிற அவ்வளோ பக்கத்தில் இருந்தும் என்ன பண்ணுறது பாவம் தீபாவால் ஃபோன் எடுக்கிறத பார்க்க முடியல. பணத்தை எண்ணிட்டு தீபாவும் எல்லாம் சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹேண்ட்பேக்கை போட்டு சிங்கநடை போட்டு சிகரத்தில் இருன்ற மாதிரி ஆஃபீஸுக்கு கிளம்பிடுறாங்க. ஸோ சேட். ஐஸ்வர்யா ஃபோனை எடுத்தது, அதாவது ஒரு இன்ச்சுக்கு அப்போ தான் எடுத்ததை பார்க்கல. சூப்பர் டைரக்டர் சார். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.